ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஆறுமுகனே சரணம். ஓம் குமரனே சரணம். ஓம் குகனே சரணம். ஓம் சரவணபவனே சரணம். ஓம் கந்தான் சரணம். ஓம் கார்த்திகேயா சரணம். ஓம் தண்டாயுதபாணியே சரணம். ஓம் சண்முகா சரணம். ஓம் மயில் வாகனனே சரணம். ஓம் சேயோனே சரணம். ஓம் தமிழ் கடவுளே சரணம். ஓம் குருவின் குருவே சரணம். ஓம் மாய சக்தியே சரணம். ஓம் முக்கண் மைந்தா சரணம். ஓம் பார்வதி சக்தியே சரணம். ஓம் சக்தி பாலகனே சரணம். ஓம் ஞான ஒளியே சரணம். ஓம் தணலின் பிறப்பே சரணம். ஓம் தமிழ் மண் மைந்தா சரணம். ஓம் குறிஞ்சி தெய்வமே சரணம். ஓம் குழந்தை பாலகனே சரணம். ஓம் அன்பின் வடிவே சரணம். ஓம் கருணை வடிவே சரணம். ஓம் அசுரனை அழித்தவனே சரணம். ஓம் சரண பொய்கை பாலகனே சரணம். ஓம் கணபதி தம்பியே சரணம். ஓம் இளமையின் திருவே சரணம். ஓம் சேவல் கொடியோனே சரணம். ஓம் ஆறுமுகனே சரணம். ஓம் என்றும் அழகனே சரணம். ஓம் இச்சா சக்தியே சரணம். ஓம் கிரியா சக்தியே சரணம். ஓம் ஞான சக்தியே சரணம். ஓம் வேல் வீரனே சரணம். ஓம் தண்டை உடையோனே சரணம். ஓம் வேற்படை வேந்தே சரணம். ஓம் கங்கையின் செல்வனே சரணம். ஓம் ஆண்டியன் கோலனே சரணம். ஓம் ராச அலங்காரனே சரணம். ஓம் முத்தமிழ் புதல்வா சரணம். ஓம் சந்தன பிரியனே சரணம். ஓம் அக்னியின் பிறப்பே சரணம். ஓம் குழந்தை வடிவானவனே சரணம். ஓம் இந்திர மகனின் துணைவே சரணம். ஓம் ஞானப்பழ பிரியனே சரணம். ஓம் சிவப்பு பிரியனே சரணம். ஓம் நீல மயிலின் சிவப்பே சரணம். ஓம் தமிழரின் விருப்பமே சரணம். ஓம் சித்தர்களின் சித்தரே சரணம். ஓம் அடியோர்களின் பிரியனே சரணம். ஓம் ஆற்றுப்படை தலைவனே சரணம். ஓம் இளமை கடவுளே சரணம். ஓம் சக்தியின் மைந்தா சரணம். ஓம் ஆணவத்தை அழிப்பவனே சரணம். ஓம் சேவல் வாகனனே சரணம். ஓம் பஞ்சாமிர்த பிரியனே சரணம். ஓம் திருநீற்று பிரியனே சரணம்.
ஓம் பக்தியின் பிரியனே சரணம். ஓம் சரணாகதி தெய்வமே சரணம். ஓம் தத்துவத்தின் அரசே சரணம். ஓம் பன்னிரு கரத்தோனே சரணம். ஓம் துளசி மார்பனே சரணம். ஓம் ஆன்மீக கடவுளே சரணம். ஓம் தைப்பூச பிரியனே சரணம். ஓம் ஆனந்த சித்தனே சரணம். ஓம் எளியோரின் தெய்வமே சரணம். ஓம் முழுநிலவு ஒளியே சரணம். ஓம் கார்த்திகை ஒளியே சரணம். ஓம் வைகாசி பிறந்தோனே சரணம். ஓம் கர்வம் அழிப்பவனே சரணம். ஓம் சூரனை அழித்தோனே சரணம். ஓம் திருப்பரங்குன்றத்தோனே சரணம். ஓம் செந்தூர் பாலகனே சரணம். ஓம் பழனி தண்டாயுதபாணியே சரணம். ஓம் சுவாமிமலை மந்திரமே சரணம். ஓம் திருத்தணி மணவாளனே சரணம். ஓம் வள்ளியின் துணைவனே சரணம். ஓம் பழமுதிர் சோலை வாசனே சரணம். ஓம் கருணை கடவுளே சரணம். ஓம் உண்மையின் சித்தனே சரணம். ஓம் அடியார்களின் பித்தனே சரணம். ஓம் பிணிகளை போக்குவோனே சரணம். ஓம் மந்திரங்களின் தலைவனே சரணம். ஓம் தந்திரமான தெய்வமே சரணம். ஓம் கல்வியின் சான்றோனே சரணம். ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணம். ஓம் தூய ஞானியே சரணம். ஓம் தடைகளை நீக்குபவனே சரணம். ஓம் தீமைகளை அழிப்பவனே சரணம். ஓம் பயத்தை அறுப்பவனே சரணம். ஓம் உன்னத கடவுளே சரணம். ஓம் நினைத்தாலே வருபவனே சரணம். ஓம் குறைகளை களைபவனே சரணம். ஓம் முக்கண்ணனின் திருமகனே சரணம். ஓம் திருமாலின் மருமகனே சரணம். ஓம் லட்சுமியின் உறைவிடமே சரணம். ஓம் மந்திரத்தின் தந்திரனே சரணம். ஓம் எளிமையின் உருவே சரணம். ஓம் சகல நலன்களை அருள்பவனே சரணம். ஓம் உன்னத துணையே சரணம். ஓம் உண்மையான சத்தியனே சரணம். ஓம் மனக்கவலை தீர்ப்போனே சரணம். ஓம் ஞானத்தின் அருமருந்தே சரணம். ஓம் தீமையறுக்கும் மாமருந்தே சரணம். ஓம் அடியார்களின் செல்வனே சரணம். ஓம் வடிவேலின் அழகனே சரணம். ஓம் சத்தியமான தெய்வனே சரணம். ஓம் நினைத்த உடனே வருபவனே சரணம் சரணம். எல்லாவித நன்மைகளையும் வாழ்வும் வளமும் வழங்கி பற்றிய அடியார்களை காத்தருள்வாய் சண்முகநாத சரவண பவனார்.
சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ஓம் வெற்றி தரும் வேலனை வணங்குவோம். ஓம் வீரம் தரும் வேலனை வணங்குவோம். ஓம் நல செல்வம் தரும் வேலனை வணங்குவோம். ஓம் ஞானம் தரும் வேலனை வணங்குவோம். ஓம் ஆயுள் தரும் வேலனை வணங்குவோம். ஓம் ஆரோக்கியம் தரும் வேலனை வணங்குவோம். சக்தியின் ஞான வேலினை வணங்குவோம். ஓம் கந்தனின் அருள்வேலை வணங்குவோம். ஓம் முக்கண்ணனின் திருவேலை வணங்குவோம். ஓம் திருமாலின் பிரியமானவனை வணங்குவோம். ஓம் கணபதியின் இதயவுனை வணங்குவோம். ஓம் முருகா சரணம், சண்முகா சரணம். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஆறுமுகனே சரணம். ஓம் குமரனே சரணம். ஓம் குகனே சரணம். ஓம் சரவணபவனே சரணம். ஓம் கந்தான் சரணம். ஓம் கார்த்திகேயா சரணம். ஓம் தண்டாயுதபாணியே சரணம். ஓம் சண்முகா சரணம். ஓம் மயில் வாகனனே சரணம். ஓம் சேயோனே சரணம். ஓம் தமிழ் கடவுளே சரணம். ஓம் குருவின் குருவே சரணம். ஓம் மாய சக்தியே சரணம். ஓம் முக்கண் மைந்தா சரணம். ஓம் பார்வதி சக்தியே சரணம். ஓம் சக்தி பாலகனே சரணம். ஓம் ஞான ஒளியே சரணம். ஓம் தணலின் பிறப்பே சரணம். ஓம் தமிழ் மண் மைந்தா சரணம். ஓம் குறிஞ்சி தெய்வமே சரணம். ஓம் குழந்தை பாலகனே சரணம். ஓம் அன்பின் வடிவே சரணம். ஓம் கருணை வடிவே சரணம். ஓம் அசுரனை அழித்தவனே சரணம். ஓம் சரண பொய்கை பாலகனே சரணம். ஓம் கணபதி தம்பியே சரணம். ஓம் இளமையின் திருவே சரணம். ஓம் சேவல் கொடியோனே சரணம். ஓம் ஆறுமுகனே சரணம். ஓம் என்றும் அழகனே சரணம். ஓம் இச்சா சக்தியே சரணம். ஓம் கிரியா சக்தியே சரணம். ஓம் ஞான சக்தியே சரணம். ஓம் வேல் வீரனே சரணம். ஓம் தண்டை உடையோனே சரணம்.
ஓம் வேற்படை வேந்தே சரணம். ஓம் கங்கையின் செல்வனே சரணம். ஓம் ஆண்டியன் கோலனே சரணம். ஓம் ராச அலங்காரனே சரணம். ஓம் முத்தமிழ் புதல்வா சரணம். ஓம் சந்தன பிரியனே சரணம். ஓம் அக்னியின் பிறப்பே சரணம். ஓம் குழந்தை வடிவானவனே சரணம். ஓம் இந்திர மகனின் துணைவே சரணம். ஓம் ஞானப்பழ பிரியனே சரணம். ஓம் சிவப்பு பிரியனே சரணம். ஓம் நீலமயிலின் சிவப்பே சரணம். ஓம் தமிழரின் விருப்பமே சரணம். ஓம் சித்தர்களின் சித்தரே சரணம். ஓம் அடியோர்களின் பிரியனே சரணம். ஓம் ஆற்றுப்படை தலைவனே சரணம். ஓம் இளமை கடவுளே சரணம். ஓம் சக்தியின் மைந்தா சரணம். ஓம் ஆணவத்தை அழிப்பவனே சரணம். ஓம் சேவல் வாகனனே சரணம். ஓம் பஞ்சாமிர்த பிரியனே சரணம். ஓம் திருநீற்று பிரியனே சரணம். ஓம் பக்தியின் பிரியனே சரணம். ஓம் சரணாகதி தெய்வமே சரணம். ஓம் தத்துவத்தின் அரசே சரணம். ஓ பன்னிரு கரத்தோனே சரணம். ஓம் துளசி மார்பனே சரணம். ஓம் ஆன்மீக கடவுளே சரணம். ஓம் தைப்பூச பிரியனே சரணம். ஓம் ஆனந்த சித்தனே சரணம். ஓம் எளியோரின் தெய்வமே சரணம். ஓம் முழுநிலவு ஒளியே சரணம். ஓம் கார்த்திகை ஒளியே சரணம். ஓம் வைகாசி பிறந்தோனே சரணம். ஓம் கர்வம் அழிப்பவனே சரணம். ஓம் சூரனை அழித்தோனே சரணம். ஓம் திருப்பரங்குன்றத்தோனே சரணம். ஓம் செந்தூர் பாலகனே சரணம். ஓம் பழனி தண்டாயுதபாணியே சரணம். ஓம் சுவாமிமலை மந்திரமே சரணம். ஓம் திருத்தணி மணவாளனே சரணம். ஓம் வள்ளியின் துணைவனே சரணம். ஓம் பழமுதிர் சோலை வாசனே சரணம். ஓம் கருணை கடவுளே சரணம். ஓம் உண்மையின் சித்தனே சரணம். ஓம் அடியார்களின் பித்தனே சரணம். ஓம் பிணிகளை போக்குவோனே சரணம். ஓம் மந்திரங்களின் தலைவனே சரணம். ஓம் தந்திரமான தெய்வமே சரணம். ஓம் கல்வியின் சான்றோனே சரணம். ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணம். ஓம் தூய ஞானியே சரணம். ஓம் தடைகளை நீக்குபவனே சரணம். ஓம் தீமைகளை அழிப்பவனே சரணம்.
ஓம் பயத்தை அறுப்பவனே சரணம். ஓம் உன்னத கடவுளே சரணம். ஓம் நினைத்தாலே வருபவனே சரணம். ஓம் குறைகளை களைபவனே சரணம். ஓம் முக்கண்ணனின் திருமகனே சரணம். ஓம் திருமாலின் மருமகனே சரணம். ஓம் லட்சுமியின் உறைவிடமே சரணம். ஓம் மந்திரத்தின் தந்திரனே சரணம். ஓம் எளிமையின் உருவே சரணம். ஓம் சகல நலன்களை அருள்பவனே சரணம். ஓம் உன்னத துணையே சரணம். ஓம் உண்மையான சத்தியனே சரணம். ஓம் மனக்கவலை தீர்ப்போனே சரணம். ஓம் ஞானத்தின் அருமருந்தே சரணம். ஓம் தீமையறுக்கும் மாமருந்தே சரணம். ஓம் அடியார்களின் செல்வனே சரணம். ஓம் வடிவேலின் அழகனே சரணம். ஓம் சத்தியமான தெய்வனே சரணம். ஓம் நினைத்த உடனே வருபவனே சரணம் சரணம். எல்லாவித நன்மைகளையும் வாழ்வும் வளமும் வழங்கி பற்றிய அடியார்களை காத்தருள்வாய் சண்முகநாத சரவண பவனார் சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ஓம் வெற்றி தரும் வேலனை வணங்குவோம். ஓம் வீரம் தரும் வேலனை வணங்குவோம். ஓம் நல செல்வம் தரும் வேலனை வணங்குவோம். ஓம் ஞானம் தரும் வேலனை வணங்குவோம். ஓம் ஆயுள் தரும் வேலனை வணங்குவோம். ஓம் ஆரோக்கியம் தரும் வேலனை வணங்குவோம். சக்தியின் ஞான வேலினை வணங்குவோம். ஓம் கந்தனின் அருள்வேலை வணங்குவோம். ஓம் முக்கண்ணனின் திருவேலை வணங்குவோம். ஓம் திருமாலின் பிரியமானவனை வணங்குவோம். ஓம் கணபதியின் இதயவுனை வணங்குவோம். ஓம் முருகா சரணம், சண்முகா சரணம்.